பெருமை தனிப்பட்ட அந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை அழிச்சிடும். இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வசனங்கள். உசியா ராஜாவுடைய வாழ்க்கை வாசிங்க.
அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும்
ம் பாருங்க, தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில அங்க எப்பவுமே பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த மனுஷன் எப்பவுமே தேவனை காலை இருக்க பிடிச்சிட்டே போயிட்டு இருந்தார். சாலமோன் ராஜா வாழ்க்கை அப்படி ஒண்ணும் கிடையாது, சுகபோகமான ஒரு வாழ்க்கை. முடிவை பாருங்க, பரிதாபம். தனக்கு எல்லாமே நடக்குது, தன்னுடைய காரியங்கள் எல்லாமே சேவமா இருக்கும்போது அந்த மனுஷனோட தன்மையை அவனுக்கு கேடு உண்டாக்கும். அவன் பலப்பட்ட போது வாசிங்க.
அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி
ம் ம் ஆ பாருங்க, அந்த அந்த மன மேட்டிமை, அந்த பெருமை, அந்த அகந்தைக்கு அளவு எப்படின்னா, அதுக்கு மேல பெருமை கொள்ள இல்லை, அதுக்கு மேல மனமேட்டிமை கொள்ள இல்லை. ஒரு ராஜாவா இருந்தா இப்படிதான் இருக்கணும். ஆனா நான் தான் ராஜா, எனக்கு கீழே தான் எல்லாம், நான் நினைச்ச மாதிரி எல்லாம் எதுவும் பண்ணலாம், அந்த ஒரு நிலைமைக்கு வந்துட்டான். அவன் மனம் மேட்டிமையாகி ம்
தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து
இது இந்த பெருமை எங்க போய் விடும் தெரியுமா? மீறுதல்ல கொண்டு விடும். அந்த பெருமை ஏன் நீங்க கண்டா பயந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்ல காரணம், அது அடுத்த கட்டம் மீறுதல். ம்
தூபபீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான்.
ம் ராஜா எங்க இருக்கணும்? சிங்காசனத்துல இருக்கணும். தேவைப்பட்டா யுத்தங்களுக்கு போகணும், சும்மா இருக்கணும். ராஜா ஆசாரியனுக்கு வேலை செய்யக்கூடாது. பெருமை வரும்போது எங்க போய் நிக்குதுன்னு பாருங்க. மீறி எங்க போகுது? ம்
ஆசாரியனாகிய அசரியாவும் அவனோடு கூட கர்த்தரின் ஆசாரியரான பராக்கிரமசாலிகளாகிய எண்பது பேரும் அவன் பிறகே பிரவேசித்து ராஜாவாகிய உசியாவோடு எதிர்த்து நின்று, உசியாவே, கர்த்தருக்கு தூபம் காட்டுகிறது உமக்கு அடுத்ததல்ல, தூபம் காட்டுகிறது பரிசுத்தமாக்கப்பட்ட ஆரோனின் குமாரராகிய ஆசாரியருக்கு அடுக்கும்.
ம் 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 ம்
பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே போ, மீறுதல் செய்தீர், இது தேவனாகிய கர்த்தராலே உமக்கு மேன்மையாக லபியாது என்றார்கள்.
ம் ம் பாருங்க, மிந்தி போகும்போது அவமானத்துல போய்விடும் அந்த பெருமை.
அப்பொழுது உஸ்-
நான் தான் நான் தான் போவீங்க. ஆனா அங்க பாருங்க, உமக்கு மேன்மையாக அது இருக்காது. இந்த பெருமை பிடிச்சவங்க எல்லாம் தன் பெருமை நிமித்தம் பல காரியங்கள் செய்வாங்க. ஆனா அது அவமானத்துல வந்து நிக்கிறது அவங்களுக்கு தெரியவே செய்யாது. ம் தொடர்ந்து.
அப்பொழுது உசியா கோபம் கொண்டான்.
ம்
அவன் தூபகலசத்தை தன் கையிலே பிடித்து ஆசாரியருடைய கோபமாய் பேசுகிற போது ஆசாரியருக்கு முன்பாக கர்த்தருடைய ஆலயத்திலே தூபபீடத்தின் முன் நிற்கிற அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம் தோன்றிற்று.
ம் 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 ம்
பிரதான ஆசாரியனாகிய அசரியாவும் சகல ஆசாரியரும் அவனை பார்க்கும்போது, இதோ அவன் தன் நெற்றியிலே குஷ்டரோகம் பிடித்தவன் என்று கண்டு
ம் பாருங்க, நீங்க பெருமை உங்களை பிடிச்சிச்சா தேவன் வெளியரங்கமாகவே உங்களை அவமானப்படுத்துவார். ம்
அவனை தீவிரமாய் அங்கேயிருந்து வெளிப்பட பண்ணினார்கள்.
ம்
கர்த்தர் தன்னை அடித்ததினால் அவன் தானும் வெளியே போக தீவிரப்பட்டான்.
பாருங்க, சொல்றாங்க கேட்கல. காரணம் என்ன? நான் தான் ராஜா, எனக்கு இல்லை எல்லாரும். இப்ப கர்த்தரே அடிச்சதுனால தேவாலயத்துக்குள்ள அவனால இருக்க முடியல, அவனே வெளியே வர தீவிரப்பட்டான். ம்
ராஜாவாகிய உசியா தன் மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாயிருந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு புறம்பா புறம்பாக்கப்பட்டபடியினால் ஒரு தனித்த வீட்டிலே குஷ்டரோகியா வாசம் பண்ணினான்.
ம் ம்
அவன் குமாரனாகிய யோதாம் ராஜாவின் அரமனை விசாரிப்புக்காரனாயிருந்து தேசத்தின் ஜனங்களை நியாயம் விசாரித்தான்.
ம் ம் பாருங்க, தான் இருக்க வேண்டிய ஸ்தானத்துல வரைக்கும் இப்ப இருக்கல. அடுத்து உங்களுக்கே தெரியும் பார்வோனுடைய வாழ்க்கை. மோசேயும் ஆரோனும் போறாங்க.
எங்களுடைய தேவன் சொன்ன உங்க தேவன் யாருன்னு கேள்வி கேட்கிறான். உங்க தேவன் சொன்னா கே நான் கீழ்ப்படியன்மான்னு கேட்கிறான். முடிவை பாருங்க, தனக்கும் அவமானம் வந்துச்சு. ஏன்? ஒவ்வொரு வாதையா ஆண்டவர் அனுப்ப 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 அந்த நாட்டு ஜனங்களே பார்வோனை தூஷிக்கத்தக்கவாறு அவமானப்படக்கூடிய நிலைமையில அங்க வருது. கடைசி பாருங்க, தனக்கு அழிவும் வருது. அந்த பெருமைங்கிறது ஒரு மனுஷன் அப்படியே அழிச்சிரும். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாசிங்க. பெருமை அவமானத்துல கொண்டு விடும்னு சொல்லப்பட்டிருக்கு.
அகந்தை வந்தால் லட்சியம் வரும்.
எப்படி ஒரு மனுஷனுக்கு பெருமை வந்தா அது அவமானத்துல கொண்டு விடும். அவன் அவமானப்படுவான், அவன் தாழ்த்தப்படுவான், அவன் எல்லாரும் சீ என்று சொல்லுவாங்க. அந்த பெருமைக்கு தன்மையை பாருங்க.